கடைசி கால எலியாக்கள் நீங்கள் தான். எலியாவின் ஆவியை பெற்றவர்களாக எழும்ப போகிறீங்க. நீங்க தான் வழியை செவ்வைப்படுத்த போகிறீங்க. நீ வெறுமனே ஜெபித்து விட்டு போகிற ஒரு ஆள் அல்ல. நீ பாதைகளை செவ்வைப்படுத்தும்படி, எழுப்புதலுக்காக, ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்காக உலகத்தை ஆயத்தப்படுத்தும்படி நான் எழுப்பிக் கொண்டிருக்கிற எலியா என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். உலகம் முழுவதையும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த போகிற ஒரு எழுப்புதல் அக்கினி இந்தியாவிலே போடப்படுகிற காலம் வந்துவிட்டது. ஒரு பக்கம் எழுப்புதல் நடக்கும் பொழுது இன்னொரு பக்கம் உபத்திரவத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதற்கு மத்தியிலே எனக்காக நிற்க ஆயத்தமா? அந்த எழுப்புதல் அக்கினி அந்த அளவிற்கு மாற்றத்தை கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் இந்த மாற்றம் வரப்போகிறது, இந்தியாவில் இந்த மாற்றம் வரப்போகிறது.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். எழுப்புதல் அக்கினி என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் வாழ்கிற இந்த காலம் கடைசி காலம். இயேசு சொன்ன கடைசி காலத்தின் அடையாளங்கள் நடந்து கொண்டே வருகிறது. கடைசி காலத்தில் கர்த்தருக்காக எலியாவை போல செயல்படுகிறவர்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறவராயிருக்கிறார். ஆம், நீங்கள் தான் அந்த கடைசி கால எலியாக்கள். அன்று தேவன் எலியாவை வல்லமையாக பயன்படுத்தியது போல இன்று உங்களையும் வல்லமையுள்ள தைரியமுள்ள எலியாவாக உருவாக்க விரும்புகிறார். கர்த்தருக்கு முன்பாக நின்று தேவ வல்லமையில் பலப்படுவோம். இப்பொழுதும் நமது சகோதரர் Mohan C Lazarus அவர்கள் தேவ செய்தியை பகிர்ந்து கொண்டு உங்கள் ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிப்பார்கள்.
மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள். மல்கியா நான்காம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
இதோ, கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமுமான நாள் வருகிறதற்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன். நான் வந்து பூமியை சங்காரத்தால் அடிக்காதபடிக்கு அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை அவர்கள் பிதாக்களிடத்திற்கும் திருப்புவான்.
இதோ கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருகிறதற்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புவேன். பழைய ஏற்பாட்டு காலத்தினுடைய கடைசி புஸ்தகத்தில் கடைசி ரெண்டு வசனங்கள்ல ஒரு முக்கியமான தீர்க்க தரிசன வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அது என்ன வார்த்தை? அந்த கடைசி காலத்துல அந்த கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருவதற்கு முன்பாக எலியா தீர்க்கதரிசியை உங்களிடத்தில் அனுப்புவேன்.
எலியா தீர்க்கதரிசி. எலியாவை பற்றி நாம் ஒன்று ராஜாக்கள் பதினேழு பதினெட்டு அதிகாரங்களை வாசிக்கிறோம். எலியா தேவனால் பயன்படுத்தப்பட்ட தேவ மனிதர். இப்போ ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? எலியா தீர்க்கதரிசியை உங்களிடத்தில் நான் அனுப்புவேன் என்று சொல்லுகிறார். இந்த எலியா தீர்க்கதரிசி திரும்ப வந்தாரா அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவுடைய முதலாம் வருகைக்கு முன்பாக வழியை ஆயத்தப்படுத்தி செவ்வைப்படுத்துவதற்கு எலியா தீர்க்கதரிசியை கர்த்தர் அனுப்பினார். யோவான் ஸ்நானகனை குறித்து வேதம் சொல்லும் பொழுது அவன் எலியாவின் ஆவியை உடையவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எலியா என்று அவர் குறிப்பிடப்படுவதை நாம் சுவிசேஷ புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். எலியாவின் ஆவியை உடைய யோவான் ஸ்நானகன் அவர்தான் இயேசுடைய முதல் வருகைக்கு உலகத்தை ஆயத்தப்படுத்தினவர், அந்த தேசத்தை ஆயத்தப்படுத்தினவர். இயேசு தன்னுடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பிப்பதற்கு முன்பாக வந்து இந்த யோவான் ஸ்நானகன் எலியாவின் ஆவியை பெற்றவராக ஊழியம் செய்கிறார். மனந்திரும்புங்கள் என்ற வார்த்தையை முதலாவது பிரசங்கிக்கிறார். விரியன் பாம்பு குட்டிகளே என்று கடிந்து பேசுகிறார். மனந்திரும்புதலுக்கேற்ற கனியை கொடுங்கள் என்று பேசுகிறார். இதோ கோடரியானது மரத்தின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது என்று எச்சரிப்பு கொடுத்து பேசுகிறார். அநேகர் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று இயேசுடைய வருகைக்காக காத்திருந்ததை வேதத்திலே பார்க்கிறோம். அப்போ இயேசுடைய முதல் வருகைக்கு முன்னால அந்த தேசத்தை மக்களை ஆயத்தப்படுத்த எலியாவின் ஆவியை பெற்ற யோவான் ஸ்நானகனை கர்த்தர் எழுப்பினார். அதே விதமாக இயேசுடைய இரண்டாம் வருகைக்கு முன்பாக, இயேசு திரும்பவும் இந்த உலகத்தில் வருவதற்கு முன்பாக உலகம் முழுவதையும் ஆயத்தப்படுத்துவதற்கு எலியாவை நான் அனுப்புவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இது ஆண்டவருடைய திட்டம். ஏனென்றால் வழியை ஆயத்தப்படுத்த வேண்டும். இயேசு ராஜாவாக திரும்ப வரப்போகிறார். ராஜா வருகிறார். அப்போ ஆயத்தப்படுத்த வேண்டும் உலகம். அந்த நாட்களில் இயேசுடைய வருகைக்கு இஸ்ரவேல் தேசம், அந்த தேசம் மட்டும் ஆயத்தப்படுத்தப்பட்டது. ஆனா இப்போ வரப்போகிற இயேசுவுக்கு முழு உலகமும் ஆயத்தப்படுத்தப்பட வேண்டும். அதுக்கு தான் எழுப்புதல், அதுக்கு தான் நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த கடைசி காலத்துல ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு முன்னால அந்த பெரிதும் பயங்கரமான நாள் வருவதற்கு முன்பாக நான் எலியா தீர்க்கதரிசிகளை அனுப்புகிறேன் என்று சொல்றார்.
அப்ப இது எலியாக்கள் எழும்ப வேண்டிய ஒரு காலம். ஆண்டவருடைய வருகைக்கு முன்னால உலகத்தை அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துகிற எலியாக்கள் எழும்ப வேண்டிய ஒரு காலம். ஆண்டவர் வாக்கு கொடுத்த எலியாவை அனுப்புவேன். அப்ப எலியாக்களை எழும்ப பண்ணுகிற ஒரு தேவன். யார் அந்த எலியா? எங்கிருந்து அவர் வருவார்? எந்த தேசத்திலிருந்து அவர் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க தான் அந்த எலியா, நீங்க தான் அந்த எலியா. அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க ஆண்களா இருக்கலாம், பெண்களா இருக்கலாம், வாலிபரா இருக்கலாம், வாலிப மகளா இருக்கலாம், சிறு பிள்ளையா இருக்கலாம், வயதானவங்களா இருக்கலாம். நீங்க தான் இந்த கடைசி காலத்தின் எலியாக்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்ப நல்ல சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கடைசி கால எலியாக்கள் நீங்கள் தான். எலியாவின் ஆவியை பெற்றவர்களாக எழும்ப போகிறீங்க. நீங்க தான் வழியை செவ்வைப்படுத்த போகிறீங்க. ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு உலகத்தை ஆயத்தப்படுத்தும்படியாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட எலியாக்கள் நீங்கள் தான். அதுதான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற செய்தி. நீ வெறுமனே ஜெபித்து விட்டு போகிற ஒரு ஆள் அல்ல. நீ பாதைகளை செவ்வைப்படுத்தும்படி, எழுப்புதலுக்காக, ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்காக உலகத்தை ஆயத்தப்படுத்தும்படி நான் எழுப்பி கொண்டிருக்கிற எலியா என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்க சொல்லலாம், நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் எப்படி எலியாக முடியும்? நான் ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நான் எப்படி எலியாக முடியும்? ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன், நான் எப்படி எலியாக முடியும்? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை எலியாவாக மாற்ற வல்லமை உள்ள தேவன். அல்லேலூயா. உன்னை எப்படி எலியாவா மாற்றன்னு எனக்கு தெரியும். நீ எலியாவாக எழும்பி நீ பாதைகளை செவ்வைப்படுத்தி இரண்டாம் வருகைக்காக இந்த உலகத்தை ஆயத்தப்படுத்த நான் உன்னை பயன்படுத்த தெரிந்து கொண்ட பாத்திரம். நான் எலியாவை போல உன்னை பயன்படுத்த ஆயத்தமாயிருக்கிறேன். நீதான் அந்த எலியா, நீதான் அந்த எலியா ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப அது எழும்ப வேண்டியது அவசியம் இந்த கடைசி காலத்துல. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நம்மை தேடி வந்து நீதான் அந்த எலியா என்பதாக. இந்த எலியாவின் ஆவி, எலியாவின் ஆவியை பெற்றவன் என்று சொல்லப்படுகிறார். அந்த எலியாவின் ஆவி எப்படிப்பட்ட ஆவி? ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். எலியாவின் ஆவி மூன்று விதமான காரியத்தை செய்யும். அந்த எலியாவின் ஆவி, அந்த அபிஷேகம் நமக்குள்ளே இறங்கும் பொழுது ஒரு எலியாவை போல நம்மை மாற்றுகிற அந்த ஆவியானவர் மூணு விதமான காரியத்தை நமக்குள்ளே கொண்டு வருகிறார். ஒன்று, பலமுள்ள ஒரு ஆவி, பவர்ஃபுல் ஸ்பிரிட், பயத்தை மாற்றுகிற ஒரு ஆவி. நாம் பயப்படுகிற ஆவி ஆண்டவர் நமக்கு தரவில்லை. பயத்தை மேற்கொள்ளுகிற ஒரு ஆவி, பலமுள்ள ஒரு ஆவி. அந்த ஆவி எலியாவுக்குள்ளே காணப்பட்டார். எலியா எதை குறித்தும் பயப்படவே இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா ஒன்று ராஜாக்கள் பதினேழு அதிகாரத்துல, அதாவது தேசம் பாழாய் போய்விட்டார். ஆகாப் ராஜாவின் மூலமாகவும் அவனுடைய மனைவியாகிய யேசபேல், அவள் ஒரு விக்கிரக ஆராதனைக்காரி. அவள் கர்த்தருடைய குடும்பத்தை சார்ந்தவள் அல்ல. அவருடைய தகப்பனார் ஒரு விக்கிரக ஆராதனை செய்கிறவர், மந்திரவாதத்தை நம்புகிறவர். அந்த குடும்பத்தில் வந்த யேசபேல் ஆகாபு ராஜாவுடைய மனைவியாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நுழைந்து விட்டாள். அவள் எங்கு விக்கிரகத்தை பெருக பண்ணிவிட்டாள். நானூற்றி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசிகள், நானூறு தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகள், மந்திரவாதிகள். அதான் அவள் வைத்திருந்தாள். அவருடைய அரண்மனையிலே தினமும் மந்திரவாதிகளுக்கு சாப்பாடு. கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை எல்லாம் கொன்று போட்டாள். தேவ ஜனங்களுக்குள்ளே பயம், மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தாள். யாருமே பேச முடியாது, பேசினா தேச துரோகம் என்று கொன்று போட்டு விடுவாள். யேசபேலுக்கு பயந்து யாரும் ஒண்ணு பேசுவதில்லை. நிறைய பேர் பின்மாற்றத்தில் போய் விக்கிரக வணக்கத்துக்குள் ஆகிவிட்டார்கள். தேவனுடைய பிள்ளைகள் கொஞ்ச பேர் உள்ளத்திலே வாதிக்கப்பட்டு அமைதியாகிவிட்டார்கள். இந்த யேசபேலை யார் மேற்கொள்ள முடியும்? பொல்லாத மனுஷி அவள், விக்கிரக வணக்கம் செய்கிறவள், மந்திரவாதத்தை நம்புகிறவள். அதனால தேசம் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய் பாழாய் போய்விட்டாரு. கர்த்தருடைய தேசம் இப்பொழுது மக்கள் அடிமைகளாக்கப்பட்டு வேதனையில் இருக்கிற சூழ்நிலை. எலியா தேசத்தை பார்க்கிறார். அவருக்குள்ளே ஒரு பாரம், தேசம் தேவன் பக்கம் திரும்ப வேண்டும், இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். ஜெபம் பண்ணுகிறார். எவ்வளவு நாள் எத்தனை வருஷம் ஜெபித்தார்னே தெரியாது. ஒரு நாள் வந்தது, ஆண்டவர் சொன்னார், போய் ஆகாபுடத்தில் பேசு, ராஜா கிட்ட போய் எப்படி பேசுறது ஆண்டவரே? அந்த ஆளுக்கு கோபம் வந்தா வெட்டி கொன்னு போட்டுருவான். அவனுடைய மனைவி யேசபேல் பொல்லாதவள். இந்த ஆகாபு யேசபேல் ரெண்டு பேரும் சேர்ந்து நாட்டை பாழாக்கி கொண்டு இருக்கிறாங்க. எல்லாரையும் பயமுறுத்தி பயமுறுத்தி அடிமைப்படுத்துறாங்க. அந்த ஆகாபிட்ட போய் நான் என்ன பேச முடியும் என்று எலியா பயந்து கொண்டு நிற்கவில்லை. எலியா நேர ஆகாபிட்ட போகிறார். ஒன்று ராஜாக்கள் பதினேழு ஒன்றுல சொல்றார், என்னுடைய வார்த்தையின்படி அன்றி இனிமே ஆகாபே இந்த தேசத்துல மழையும் பெய்யாது பனியும் பெய்யாது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்னிருக்கிற நான் சொல்லுகிறேன் சொல்லிட்டு போயிட்டார். பயப்படல. ராஜா துன்மார்க்கன் அழித்து விடுவான் என்று பயப்படவில்லை. பயமுள்ள ஆவியை தேவன் நமக்கு தரவில்லை. அவன் எவ்வளவு பெரிய சிங்காசனத்தில் உட்கார்ந்திருந்தாலும் அவன் நம்முடைய தேவனுடைய ஆளுகையின் கீழே இருக்கிற மனிதன். தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார். நம்முடைய தேவன் ராஜ்யங்களை ஆளுகிற தேவன். அவர் சர்வலோகத்தின் ஆண்டவர். உலகத்தின் அத்தனை ராஜ்யங்களும் அவருடைய ஆளுகையின் கீழே வருகிறது. வேத வசனத்தின் மூலமாய் நாம் அதை அறிகிறோம். உன்னதமான தேவன் மனிதரின் ராஜ்யத்திலே ஆளுகை செய்கிறார் என்று தானியேல் ஐந்து இருபத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம். அவர் ஏக சக்கராதிபதியாக இருக்கிறவர். அவருக்கு மிஞ்சின அதிகாரம் ஒன்றுமில்லை. அவருக்கு மேலான அதிகாரம் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. எந்த தேசத்தின் ஜனாதிபதியும் நம் தேவனுடைய ஆளுகையின் கீழே வரக்கூடியவர்கள் தான். அவர்தான் ராஜ்யங்களை ஆளுகிற தேவன். அல்லேலூயா. எலியா அதை அறிந்திருந்ததுனால பயப்படவில்லை. தைரியம். கர்த்தருக்கு முன்னால நான் நிக்கிறேன் அப்படின்ற ஒரு தைரியம். எலியா மாதிரி நீங்க எப்பொழுதும் கர்த்தருக்கு முன்னால நிக்கணும். காலையில எழுந்தா முதலாவது கர்த்தருக்கு முன்னால நிக்கணும். அதிகாலையில முதலாவது ஆண்டவருடைய சிங்காசனத்திற்கு முன்பாக நின்று துதிக்கணும், ஜெபிக்கணும், அவருடைய வல்லமை அனுதினமும் பெற்றுக்கொள்ளணும். அப்படிப்பட்ட எலியாக்களாக நீங்க எழும்பணும். அதான் தேவன் விரும்புகிறார். அவனுக்கு பயம் இல்லை, பலமுள்ள ஆவி, ராஜாவிடத்திலும் போய் தைரியமா எதிர்த்து நிற்கிற ஒரு அபிஷேகம். ஆண்டவர் சொல்றாரு, முதலாவது கேரீத் ஆற்றண்டை ஒளித்து கொண்டிரு, என்ன அவனை கொலை செய்ய தேடுவான் யேசபேல், அதனால ஒளிச்சுக்க. ஆண்டவர் ஒளித்து வைக்கிறார். சில சமயம் நம்மளை ஒளித்து வைத்து ஆண்டவர் பாதுகாப்பார்.
அவர் வந்து பயந்தபடி செய்யல, சில காரியம் ஞானமா செய்வதற்கு தேவன் அந்த வழி நடத்துதலை கொடுக்கிறார். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, சாரிபாத்துக்கு போ, ஒரு விதவை வீட்டில தங்கியிரு, உன்னை நான் போஷிப்பேன். சரி ஆண்டவர் என்ன புறப்பட்டு சாரிபாத்துக்கு போகிறார். யூதேயாவின் வனாந்தரத்துல ஒளித்து வச்சிருந்தார் ஆண்டவர். சாரிபாத் என்பது சமாரியாவை தாண்டி அடுத்த தேசம், பக்கத்து தேசத்துக்குள்ள போகணும். அந்த சமாரியாவில தான் யேசபேலும் ஆகாப் ஆட்சி பண்றாங்க. இந்த சாரிபாத் ஊர் இருக்கிற இடம் யேசபேல் அந்த ராணியினுடைய தகப்பனார் ஆட்சி பண்ணுகிற தேசம். யோசிச்சு பாருங்க, எங்க ஆண்டவர் கொண்டு போக சொல்றாரு. சாரிபாத்துக்கு போய் எலியாவே. என்ன ஆண்டவரே சொல்றீங்க? இந்த பொல்லாத ராணி யேசபேலுடைய அப்பா ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவன் ஒரு பெரிய துன்மார்க்கன், விக்கிரகாராதனைக்காரன். என் பேரை கேட்டாலே அவனுக்கு கோபம் வந்துருமே. பயப்படவில்லை எலியா. கர்த்தர் சொல்லித்தான் நான் போற ஆண்டவரே. தைரியமாய் போய் அங்குதான் தங்கியிருந்தார் மூன்றரை ஆண்டு காலம். யேசபேல் பிறந்து வளர்ந்த ஊர்ல தான் தங்கியிருந்தார். பயம் இல்லை, தைரியம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு அதிகாரத்துல பதினேழாம் வசனத்தை நீங்க வாசித்தால் ஆண்டவர் சொல்றார், நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி. சரி ஆண்டவரே, நான் இப்போ போய் ஆகாபிட்ட காமிச்சா மூன்றரை வருஷமா பஞ்சம், கோபத்துல என்ன ஏதாவது பண்ணிருவானே. பயப்படல. Okay Lord, I will go. போய் ஆகாபுக்கு முன்னால நிக்கிறார். ஆகாபுக்கு பெரிய கோபம். மூன்றரை வருஷமா மழையில எலியாவினால தேசமே பாதிக்கப்பட்டு பஞ்சத்துல நிற்கிறது. இஸ்ரவேலை கலங்க பண்ணுவது நீதானே எலியாவேன்னு சொன்னா, எலியா சொல்ற, நான் இல்ல ஆகாபே, நீயும் உன் மனைவியும் தான் இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறீர்கள். தைரியமா பேசினார். நீதான் தேசத்தை கலங்க பண்ணுகிறவன், ஜனங்களை கர்த்தரை விட்டு விலக பண்ணி தேசத்தை கலங்க பண்ணுகிறாய். தைரியமா பேசினார், பயப்படல. ராஜா கிட்ட இப்படி எல்லாம் பேசிடலாமா? பேசினா பெரிய ஆபத்தாச்சே. அதெல்லாம் அவர் பயப்படவில்லை. ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல அக்கினியினால் பதில் அருளும் தெய்வமே தெய்வம் சவால் விடுகிறார். கர்த்தர் சொல்லி அனுப்பினார், இதை செய். விசுவாசம், தேவனுடைய வார்த்தையில வல்லமையில விசுவாசம் இருந்ததுனால பயம் இல்லை. பயம் இருந்தா விசுவாசம் இருக்காது. விசுவாசம் இருந்தா பயம் ஓடிவிடும். கர்த்தர் மேல, அவருடைய வார்த்தையின் மேல விசுவாசம் ஸ்ட்ராங்கா நிக்கணும். அது ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க, வேதத்தை தியானிக்க தியானிக்க தான் அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள பெருகும்.
எலியாவுக்குள்ள அந்த விசுவாசம் இருந்து அக்கினியினால் பதிலருளும் தெய்வமே தெய்வம். இப்ப பாகால் தீர்க்கதரிசிகள், தோப்பு வைக்கிற தீர்க்கதரிசிகள் காளையை வெட்டி பலி செலுத்தி அக்கினி இறங்கிட்டு பாகாலேன்னு கூப்பிடுறாங்க. எலியா தனி ஆளா நிக்கிறார். கற்பனை பண்ணி பாருங்க, கர்மேல் மலையில தேசமே கூடி விட்டாரு. ஆகாப் ராஜா ஒரு பக்கம் அவனுடைய இராணுவத்தோடு நிக்கிறான். இன்னொரு பக்கத்துல எண்ணூற்றி ஐம்பது விக்கிரக தீர்க்கதரிசிகள், மந்திரவாதிகள் எண்ணூற்றி ஐம்பது பேர் நிக்கிறாங்க மந்திர கோலோட. எலியா தனி ஆளா நிக்கிறார். ஜனங்கள் வேடிக்கை பார்க்கறாங்க, என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு. ஜனங்கள் யாரு எலியா பக்கம் இல்ல, வேடிக்கை பார்க்கறாங்க. எலியா தனித்தன் இருக்கிறார், பயப்படல. ஐயோ, அங்க எண்ணூத்தி ஐம்பது பேர் இருக்காங்களே. எலியாவுக்கு தெரியும், அவங்களோடு இருப்பவர்களை காட்டிலும் என்னோடு இருக்கிறவர்கள் அதிகம். அந்த விசுவாசம், அதனால் அவர் பயப்படவில்லை. அவர் என்ன சொல்றார்? இருபத்தி ஏழாம் வசனத்துல பரிகாசம் பண்றார். இன்னும் சத்தமா கூப்பிடுங்க. அந்த பாகால் எங்காவது பிக்னிக் போயிருப்பான், வேட்டையாட போயிருப்பான், தூங்கினாலும் தூங்குவாப்பா, தட்டி எழுப்புங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுகிறார். எப்படி இருக்கு யோசித்து பாருங்க. எனக்கு யாருக்கும் பயப்படவில்லை, தைரியம். இருபத்தோராம் வசனத்துல சொல்றார் ஜனங்களை பார்த்து, எந்த மட்டும் நீங்கள் ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தே நடப்பீங்க, இன்னும் எவ்வளவு காலம் இப்படி இருக்க போறீங்க? கர்த்தர் தெய்வமா பாகால் தெய்வமா? ரெண்டுல ஒன்ன பின்பற்றுங்க, ரெட்ட வேஷம் போடாதங்கன்னு தைரியமாய் மக்களோடு பேசுகிறார். அவனுடைய தவறை பாவத்தை சுட்டி காண்பிக்கிறார். பயப்படவில்லை, தைரியம். முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வசனத்தை வாசித்தால் தனி ஆளாய் நின்று ஜெபம் பண்ணுகிறார். அக்கினி இறங்கி வரணும். அக்கினி வராவிட்டால் எலியாவை துவசம் செய்து விடுவார்கள். அவருக்குள்ள இந்த விசுவாசம், கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார் என்ற தைரியத்தோடு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று ஜெபிக்கிறார். அக்கினி இறங்கி வருகிறது. நாற்பதாவது வசனம் வாசித்து பாருங்க. எண்ணூற்றி ஐம்பது மந்திரவாதிகளை தன் கையினாலே வெட்டி போட்டு விட்டார். ஒருத்தனை விடாதங்க இந்த மந்திரவாதிகளை, நாட்டை பாழாக்கிட்டானுங்க. மந்திரவாதம் பண்ணி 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 மக்களை அடிமைப்படுத்தி பயப்படுத்தி தேசத்தை பாழாக்கின இந்த பொல்லாதவர்களை விட்டு விடாதீர்கள் என்று சொல்லி வெட்டி வீழ்த்தினான். எண்ணூற்றி ஐம்பது மந்திரவாதிகள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலம் முடிந்தது. எலியாவுடைய வேலை வந்து விட்டாரு.
பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தொடர்ந்து உங்களோட பேசிக்கிட்டே இருக்கிறார். ஏன் தெரியுமா? நீங்களும் எலியா மாதிரி எழும்பணும். இல்லைங்க, நான் ஒரு பலவீனப்பட்ட ஆளுங்க, என் வியாதிக்காக ஜெபிக்கணும், என் தேவைக்காக ஜெபிக்கணும், அதெல்லாம் ஜெபிப்பா. உங்களை சுகமாக்குவார், தேவையை சந்திப்பார், உங்களுடைய பிரச்சனையெல்லாம் மாற்றுவார். ஆனால் நீங்கள் இருக்கிற இடத்துல எலியா மாதிரி இயேசுக்காய் பிரகாசிக்கணும். எலியாவுக்கு கர்த்தருக்கு ஒரு வைராக்கியம் இருந்தது. கர்த்தர் தெய்வனா கர்த்தரை வணங்கு, பாகால் தெய்வனா போ அந்த விக்கிரகத்துக்கு பின்னால். அதனால் அக்கனியினால் பதிலருளும் தெய்வமே தெய்வம். ஒரு வைராக்கியம் ஆண்டவருக்காக. அந்த மாதிரி நமக்கு இருக்கணும். இயேசுன்னா ஒரு வைராக்கியம் இருக்கணும். அவர் தான், அவரை மாதிரி பரிசுத்தர் யார் இருக்கா, அவரை மாதிரி வல்லமையுள்ளவர் யார் இருக்கா, அவர் தான், அவர் எல்லாரும் அறிந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு வைராக்கியம் நமக்குள்ளே இருக்கணும். இப்போ இயேசுவோட யாரையும் ஒப்பிட்டு பேசினா நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எல்லாரும் ஒன்று தான் அப்படிலாம் சொல்ல முடியாது. இயேசு அவர் தனித்துவமானவர், பரிசுத்தம், வல்லமை எல்லாத்திலையுமே தனித்தன்மை உள்ளவர். அவருக்கு நிகராக யாரையும் ஒப்பிட்டு பேச முடியாது. அந்த ஒரு வைராக்கியம் நமக்குள்ளே இருக்கணும். இயேசுக்காக ஏதாவது சாதிக்கணும், ஜனங்கள் இந்த இயேசு அறியணும். அந்த வைராக்கியம் சாதாரண சும்மா கிறிஸ்தவங்களாக இருக்கக்கூடாது. அதனால் ஆண்டவரே எனக்கு அந்த வைராக்கியம் தாரும். தாவீதுக்குள்ள வைராக்கியம் இருந்துச்சுல்ல, தேவனுடைய சேனையை நிந்திக்க விருத்த சேதனம் இல்லாத இவன் எம்மாத்திரம், அந்த கோபம் வருது இல்லை, அந்த மாதிரி இருக்கணும் நமக்கும். பிசாசு மேலே கோபம் வரணும். அவன் தானே எல்லாத்தையும் பண்ணுறான் விரோதமா, மனுஷர் மேல இல்லை, பிசாசு மேலே தான் கோபம் வரணும். சரியா? இப்போ நம்ம ஜெபிக்கணும், இந்த வைராக்கியத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே, இயேசுக்காக வைராக்கியம் உள்ளவனா நான் இருக்கணும் அப்படின்னு ஜெபிக்கணும். அது உங்களுக்கு ஆசீர்வாதம். நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, அருமையான இந்த சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். எலியா கர்த்தருக்காக வைராக்கியமாக இருந்ததை போல தானும் ஆண்டவருக்காக ஒரு வைராக்கியமாக இருக்கணும். இயேசுவின் நாமத்தை உயர்த்தணும், மகிமைப்படுத்தணும், அவர் எல்லாருக்கும் அறிவிக்கணும், அவர் நிகரற்றவர், இணையற்றவர் என்று எல்லாருக்கும் சொல்லணும்னு சொல்லி ஒரு வாஞ்சை தாகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்ததற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆவியானவர் ஆட்கொண்டு இயேசுவுக்காக வைராக்கியம் உள்ளவர்களாய் மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அதற்காக என்னை ஒப்பு கொடுக்கிறேன், எங்களை ஒப்பு கொடுக்கிறப்பா. உம்மை என்று வேற தேவன் இல்லை, உம்மை என்று இரட்சகர் இல்லை, நீர் ஒருவரே உலகத்தின் இரட்சகர். எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணும், மீட்கப்படணும். அதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம். யார் யார் ஒப்பு கொடுத்து ஜெபித்தாங்களோ அவங்களை நிரப்புகிறீர், அபிஷேகம் பண்ணுகிறீர், வல்லமைப்படுத்துகிறீர். கர்த்தரை குறித்த வைராக்கியத்தினால் நிரப்புகிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் அப்படியே செய்வீராக. வைராக்கியமாய் உமக்கு ஒப்பு கொடுத்தபடியால் உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யும். அவள் எதை குறித்த கவலையோடு, பாரத்தோடு, பயத்தோடு இருக்கிறாங்களோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நடக்கட்டும். வியாதி விலகட்டும், கட்டுகள் அறுக்கப்படட்டும், சாத்தானுடைய கிரியை அழியட்டும், விரோதமாக எழும்புகிற வல்லமைகள் நிர்மூலமாகி போகட்டும்.
ஜெயம் கொடுத்து தாங்கி நடத்தும், அற்புதங்களை செய்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். கர்த்தர் ஆசீர்வதித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, தேவ செய்தியை கேட்டீர்களா? நிச்சயம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று நாங்கள் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். அதுவரை தேவ கிருபை நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.